வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர். தமிழ்நாட்டில் உள்ள விவசாய சங்கங்கள் தான் 1970இலிருந்தே அனைத்து விவசாய சங்கங்களும் திமுகவினுடைய அடிமையாகிவிட்டது. அவர்கள்தான் விவசாயிகளுக்கு முதல் விரோதி என்பதனை தமிழக காங்கிரஸ் விவசாயிகள் அனைவருக்கும் சொல்லிக் கொள்கிறது. அவர்களை நீங்கள் யாரும் நம்பக்கூடாது. அவர்கள் திராவிட திமுகவினுடைய, குறிப்பாக திராவிட கட்சியை நம்பி தஞ்சையில் இருக்கும் விவசாயிகள் அவர்களை நம்பக்கூடாது. ஆனால் அவர்களை நம்பிதான் வாக்களித்து கொண்டு இருக்கிறீர்கள். காவேரி பிரச்சனை உருவாவதற்கு காரணமே கருணாநிதி தான். 1924 ஆண்டு ஏற்பட்ட காவேரி ஒப்பந்தத்தை 1974 அந்த ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்காமல் விட்டது கருணாநிதி. ஏனென்றால் ஊழல் செய்து விட்டதனால் இந்திரா காந்தி கிட்ட பயந்துக்கின்னு அந்த 74 ஒப்பந்தத்தை அவர் பதிவு செய்யவில்லை, புதுப்பிக்கவில்லை. ஆனால் 1970ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்றத்தில் கருணாநிதி சொன்னார், காவேரியில் எத்தனை அணைகள் வேண்டுமானாலும் கர்நாடக அரசு கட்டிக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு பிஜி கருத்தரமன், ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர், அவர் சொன்னார், கர்நாடக அரசாங்கம் காவேரியில் எத்தனை அணைகள் வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ளட்டும், அதற்கு நாங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எத்தனை டிஎம்சி தண்ணீர் ஆண்டுக்கு கொடுப்பது என்ற ஒப்பந்தத்தை ஒன்று போட்டுவிட்டு நீங்கள் அனுமதி கொடுங்கள். அப்படி இல்லாமல் ஒப்பந்தத்தை போட்டு அணைகளை கட்டிவிட்டால் சாவி அவர் கையில் நின்றுவிடும். அதன் பிறகு அவர்கள் கொடுக்கும்போது தான் நாம் தண்ணீரை எடுத்துக்கொள்ள முடியும். அந்த நிலையை நீங்கள் உருவாக்கினால் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு வயிற்றில் அடித்ததற்கு சமம். தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிறீர்கள் என்று மக்கள் எல்லோரும் உங்களை எப்பொழுதுமே சவிப்பார்கள் என்பதனால் நீங்கள் ஒப்பந்தம் எத்தனை அணைகளால் கட்டி கொண்டாலும் நமக்கு எத்தனை டிஎம்சி தண்ணீர் என்பதனை ஒரு ஒப்பந்தம் போட்டுவிட்டு நீங்கள் கட்ட வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது சட்டமன்றத்தில் Sthaabana Congress 50 எம்எல்ஏக்களும் பிஜி கருத்தரமனும் இருந்தார்கள். எதிர்கட்சி நம்முடைய ஆளுங்கட்சியோடு அன்று கம்யூனிஸ்டுகள், நம்முடைய எம்ஜி ராமச்சந்திரன் கூட திமுகவில் தான் இருந்தார் 1970இலே. அத்தனை கட்சிகளும் அத்தனை பத்திரிகைகளும் நம்ம சம்யுக்த சோசியலிஸ்ட் கட்சி, முஸ்லீம் லீக்கு, நம்முடைய மபொசி, நம்முடைய சீபா ஆதித்தனார், சாசோ சம்யுக்த சோசியலிஸ்ட் கட்சிங்க, கம்யூனிஸ்ட் கட்சிங்க எல்லாம் அனைவருமே சட்டமன்றத்தில் அமைதியாக தான் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதனை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், விவசாயிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். விவசாயத்துக்கு துரோகம் செய்தவர்கள் கருணாநிதி கூட்டணியில் இருந்த கட்சிகளும் கருணாநிதி தான். இன்று வரை அது தீரவில்லை. அணைகளை 4 அணைகளை கட்டிவிட்டார்கள். சாவி அவர்களை வைத்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் அவர் கதவை மூடி கொள்கிறார்கள். அதிகமான தண்ணி வருகிற காலத்தில் தண்ணி அவர் திறந்து விடுகிறார்கள். இன்று கூட 1,60,000 கனஅடி தண்ணீர் காவேரி ஆற்றிலே திறந்து விடப்பட்டிருக்கிறது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. மேட்டூர் அணையில் தண்ணீர் இன்று 3ஆம் தேதி திறந்து விடுவதற்கென்று ஸ்டாலின் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். திறந்து விடுறதுக்குன்னு ஒரு உத்தரவு. அது நிரம்பிடுச்சு, மேட்டூர் அணை நிரம்பிடுச்சு. அதற்கு முன்பாக பெருந்தலைவர் ஒரு திட்டத்தை கொடுத்திருந்தார். 1963ஆம் ஆண்டு ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி பிலிகுண்டில் எல்லையில்தான் கர்நாடகத்தினுடைய தண்ணீர் வந்து விழுகிற எல்லை தமிழ்நாட்டுக்கு. அந்த இடத்திலே பிலிகுண்டில் ஒரு அணை கட்டி 1000 மெகாவாட் நீர் மின்சாரம் எடுக்க வேண்டும் என்று 7 கிலோமீட்டர் கிருஷ்ணகிரியிலே உள்ளே முதலமைச்சர் உள்பட அனைத்து அமைச்சர்கள் அதிகாரிகள் எல்லாம் நடந்து சென்று அங்கே ஒரு கல்வெட்டை வைத்து எடுத்து வந்திருக்கிறார். 1963இல் அந்த கல்வெட்டு அதனுடைய திட்ட மதிப்பு 100 கோடி அன்று நீர் மின்சாரம் எடுப்பதற்காக. இன்று வரை அந்த கல்வெட்டு அங்கு இருக்கிறது. அந்த அணையை மட்டும் நம்ம கட்டிட்டு இருந்தால் அன்று அவருக்கு செல்வாக்குள்ள நேரம் அது. 67இலே கட்டியிருக்கலாம். இந்திய எதிர்ப்பு என்று ஒன்று வந்ததனால் காங்கிரஸால் அன்னைக்கு கட்ட முடியல.
அன்றிலிருந்து இன்று வரை அந்த கணை கட்டவில்லை. அந்த அணை மட்டும் கட்டியிருந்தால் நீர் பெருக்கம். மற்ற அணை, வேகதாக அணை, குண்டலாறு அணை, அந்த தடுப்பு அணையெல்லாம் கர்நாடகா கட்டியிருக்க முடியாது. மேகதாது அணையை கட்ட போகிறோன்னு சொல்லியிருக்க முடியாது. அதை செய்தவர்கள் திமுக கட்சிக்காரர்கள் தான். விவசாயிகள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, 1998ஆம் ஆண்டு உள்ளாட்சித்துறை மந்திரியாக கருணாநிதி, நம்முடைய ஸ்டாலின் என்று முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் பொழுது 98இல் கர்நாடக அரசாங்கத்துக்கும் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு 2 ஆண்டுகளில் காவேரியிலிருந்து பெங்களூருக்கு குடி தண்ணீர் எடுத்துக்கொள்வதற்கு எழுவதென்றும், நம்முடைய கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு நாம் குடித்தண்ணீர் எடுத்துக்கொள்வதென்றும் ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தத்தை 2 ஆண்டுகளில் நிறைவேற்ற வேண்டும் என்று 2 பேரும் சேர்ந்து அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தார்கள். 2 ஆண்டுகளிலே கர்நாடக அரசாங்கம் நம்முடைய பெங்களூருக்கு தண்ணி எடுத்துக்கொண்டது. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் 1998ஆம் ஆண்டு அதுக்கு திட்டத்துக்கு 750 கோடி ஒதுக்கி அந்த பணம் ஜப்பானில் தேசிய வங்கியில் கடன் கேட்டு அந்த கடகம் கொடுக்கலன்னு அந்த திட்டத்தை நிறைவேற்ற விட்டவ இந்த கருணாநிதி. கிருஷ்ணகிரி தருமபுரியெல்லாம் விவசாயம் செழித்து இருக்கும், குடித்தண்ணீர் பிரச்சனை தீர்ந்திருக்கும். அதுக்கு துரோகம் செய்தவர் ஸ்டாலின். இதை விவசாயிகள் அனைத்து தமிழ்நாடு பூரா இருக்கிற விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நம்முடைய விவசாயிகள் இன்று தென்னிந்திய நதிகளை இணைக்க வேண்டும் என்று ஜனதா கட்சி ஸ்தாபன காங்கிரஸ் சார்பில் 1998இல் ஒரு திட்டத்தை வகுத்து நம்முடைய பூம்புகாரிலிருந்து தலகாவிரி வரைக்கும் ஒரு ரத யாத்திரையை நடத்தி அந்த திட்டத்தை எடுத்தும்போது அன்று இருந்த சந்திரசேகர்கிட்ட கொடுத்து வைத்திருக்கிறோம். அதை தென் மாநில நதிகளை இணைக்கிற திட்டம். அந்த திட்டம் என்ன? மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, வடபெண்ணை, தென்பெண்ணை, வைகை, தாமிரபரணி, இது மொத்தத்தையும் இணைக்கிற திட்டம். அந்த திட்டத்தினால் என்ன கிடைக்கும்? நீர்வழி சாலை கிடைக்கும். ரெண்டு பக்கத்துலேயும் ஒரு பெரிய தார் சாலை கிடைக்கும். விவசாயம் பெருகும். தென் மாநிலம் மொத்தமே செழிப்பாக இருந்திருக்கும்.
நீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது, மின்சாரம் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. லட்சக்கணக்கான பல லட்சம் பொறியாளர்களுக்கு வேலைவாய்ப்பு, எல்லோ படித்தவர்கள் படிக்காதவர்கள் பல லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கும். அது 20 ஆண்டுகளில் நிறைவேற்றக்கூடிய திட்டம். அதற்கு 20,000 25,000 கோடி உலக வங்கி கடன் கொடுக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை கூட மத்திய சர்க்காரிலே கொடுத்திருக்கிறோம். ஜனதா கட்சி டாக்டர் சுப்பிரமணிய சாமி தலைமையிலே அந்த திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். ரெண்டாவது, நம்முடைய ஏசி காமராஜ் மதுரையிலே இருந்தவர். இது காமராஜ் ஜனதா கட்சி சார்பில் நம்முடைய எம்ஜிஆரை எதிர்த்து மதுரை மத்திய தொகுதியில் போட்டியிட்டவர், ஒரு பெரிய பொறியாளர். அவர் நம்முடைய தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற நதிகளை நாம் இணைத்து விட்டால் நீர்வழி சாலை கிடைக்கும், ரெண்டு பக்கம் நமக்கு வந்து சாலை கிடைக்கும். இதை செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டத்தை வகுத்து மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் கொடுத்திருக்கிறார்கள். அதிலே அதையும் நாம் நிறைவேற்றவில்லை. இன்று தண்ணி பற்றாக்குறைக்கு தஞ்சையில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்துக்கின்னு மத்திய சர்க்காரை எதிர்க்கிறார்கள், மத்திய சர்க்காரை வேற்றுமை உருவாக்குகிறார்கள். அதையெல்லாம் இந்த விவசாயிகள் புரிஞ்சு கொண்டு உங்களுக்கு விரோதமான ஒரு சங்கம் எதுன்னா விவசாய சங்கங்கள் தான். அந்த பாண்டியனே கேளுங்க, அங்கே 1963 பதிவு செய்யப்பட்ட கல்வெட்டு 1000 மெகாவாட்டு நீர் மின்சாரம் எடுப்பதற்கு 100 கோடி ஒதுக்கி இருக்கிறார் காமராஜர் என்ற கல்வெட்டு இருக்கிறது. நீங்கள் காமராஜ் வழியில் வந்தால்தான், மகாத்மா காந்தி வழியில் தமிழ்நாட்டில் வந்தால்தான், இந்த பிரிவினை சக்திகள் ஒழித்தால்தான் இந்த நாடு வளம் பெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.